The Rise Qatar இன் ஐம்பத்தி மூன்றாவது மாதாந்த கூட்டமும் கௌரவிப்பு நிகழ்வும்.
Sky தமிழின் செய்தி அறிக்கை.
The Rise Qatar ஐம்பத்தி மூன்றாவது மாதாந்த கூட்டம் இருபத்தி நான்காம் திகதி சனிக்கிழமை மாலை சென்டர் வெஸ்ட் பே ஹோட்டலில் வெற்றிகரமாக நடைபெற்றது. இந்த நிகழ்வு தொழில் முனைவோர், பார்வையாளர்கள் மற்றும் சமூக தலைவர்களை ஒன்றிணைத்த சிறப்பு நிகழ்வாக அமைந்தது. தமிழ் மரபை போற்றும் வகையில் தமிழ் தாய் வாழ்த்து இசைக்கப்பட்டு திரு ராஜசேகர் வழங்கிய ஒரு சிந்தனையை தூண்டும் திருக்குறள் உரையுடன் நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சியின் வரவேற்புரையை அமைப்பின் தலைவர் திரு சக்திவேல் மகாலிங்கம் அவர்கள் நிகழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து அமைப்பின் உறுப்பினர்களின் பிள்ளைகளான ரித்திகா சக்திவேல், ரக்ஷானா மகேஸ்வரன் மற்றும் பிரணவ் சாய் கார்த்திகேய கணேசன் மூவரும் சிறந்த கல்வி பெறுபேற்றினை பெற்றதாக கௌரவிக்கப்பட்டனர். இவர்களுக்குரிய விருதுகள் திருமதி பிரியா இளையராஜன் அவர்களால் வழங்கப்பட்டது. நிகழ்வின் நினைவாக இந்நிகழ்வில் கலந்து கொண்டோர் அனைவரையும் ஒருங்கிணைக்கும் குழு புகைப்படம் எடுக்கப்பட்டது. இதனையடுத்து திரு யாழினிகுமார் அவர்கள் உறுப்பினர்கள் மற்றும் விருந்தினர்களின் அறிமுக நிகழ்வை நடத்தியதன் மூலம் பங்கேற்றிருந்த பல்துறை திறமைகள் வெளிப்படுத்தப்பட்டது. நிகழ்வின் முக்கிய அம்சமாக தலைமை விருந்தினரான திரு கண்ணன் ராஜகோபால் அவர்கள் சிறப்புரையாற்றினார். பின்னர் டாக்டர் ஹக்கீம் இப்ராஹிம் முகமது அலி அவர்கள் முக்கிய உரையாற்றி எதிர்கால தொழில் முனைவோர்களுக்கு ஊக்கமளித்தார். வரவிருக்கும் the Rise Malaysia உச்சி மாநாட்டிற்கான தகவல்களை திரு பாண்டியராஜன் அவர்கள் பகிர்ந்தார். தொடர்ந்து திரு மகாதேவன் அவர்கள் ஒரு ஊக்கமளிக்கும் வெற்றி கதை வழங்கி நிகழ்வில் பங்கேற்ற அனைவரையும் உற்சாகமடைய செய்தார். இந்த நிகழ்வினை திரு விக்னேஷ் பிரபு அவர்கள் சிறப்பான முறையில் தொகுத்து வழங்கினார். மேலும் கத்தாரிலும் அதன் எல்லையை தாண்டியும் தமிழ் மொழி பேசும் தொழில் முனைவோர் சமுதாயத்திற்கு the Rise Qatar தொடர்ந்து ஊக்கத்திற்கும் வளர்ச்சிக்கும் ஒளிக்கட்டியாக திகழ்கின்றமை குறிப்பிடத்தக்கது.